மூன்றுவருக்கும் பிறகு மெய்கண்டார் உரை செய்கிறார். மெய்கண்டார் உரை செய்கிறார். இவர் உரை செய்கிற போது இப்போ சங்கரர் இந்த அத்துவிதத்துக்கு ஒன்றாய் என்று மட்டும் எடுத்துக்கொள்கிறார், மாத்துமர் வேறா என்று மட்டும் எடுத்துக்கொள்கிறார், ராமானுஜர் உடனாய். இப்போ இவங்க மூணு பேர்த்துக்கும் ஒரு கொள்கை தான். என்னது? ஒன்றாய் என்பது மட்டும் ஒருத்தர், வேறா என்பது மட்டும் ஒருத்தர், உடனாய் என்பது ஒருத்தர். ஆனால் மெய்கண்டார் என்ன சொல்கிறாரு? அத்துவிதம் என்ற சொல்லுக்கு ஒன்றாய் வேறாய் உடனாய். இறைவன் உயிர்களோடு எப்படி இருக்கிறான்? ஒன்றாயும் இருக்கிறான், வேறாயும் இருக்கிறான், உடனாயும் இருக்கிறான். உயிர்கள் வேறு, இறைவன் வேறு. ஆனால் அவனுக்கும் நமக்கு உள்ள சம்பந்தம், உயிருக்கும் சிவத்துக்குள்ள சம்பந்தம் என்னது? ஒன்றாய் வேறாய் உடனாய். இப்போ நமக்கு பெருமான் எப்படி ஒன்றாய் இருக்கிறானா? ஆமாம் இருக்கிறான். வேறாய் இருக்கிறானா? ஆமாம் இருக்கிறான். உடனாய் இருக்கிறானா? ஆமாம் இருக்கிறான். மூன்றாயும் இருக்கிறான். மூன்றாயும் இருக்கிறான் என்பது யாருடைய கருத்து? மெய்கண்டாருடைய கருத்து. அதுக்கு என்ன செய்கிறாருங்க? மூணு உதாரணம் சொல்கிறார். மூணு உதாரணம் சொல்லுகிறார் பாருங்க. உடலும் உயிரும் போல, உடலும் உயிரும் போல. சங்கரர் உடனா ஒன்றாய்க்கு என்ன சொல்றாரு? பொன்னும் அணிகலனும். பொன்னும் அணிகலனும் என்பது ஒன்றாய் என்று யார் சொல்றா? சங்கரர். மெய்கண்டார் ஒன்றாய் என்பதுக்கு என்ன செய்கிறாரு? உடலும் உயிரும் போல. இதுலேயே உங்களுக்கு வேறுபாடு தெரியணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பொருள் ஒன்று தான், இங்கேயும் தங்கம்தான், இங்கேயும் தங்கம்தான். பார்க்கறதுக்கு தான் ரெண்டு வேறையாக தெரியுது. உண்மையில் ரெண்டு என்ன இருக்கிறது? ஒன்று தான். பொருள் ஒன்று, ரெண்டா தெரியுது, ரெண்டா தெரியுது. சொல்கிறவர் யாரு? சங்கரர். இப்போ ஒன்றா என்பதற்கு பார்ப்பதற்கு ரெண்டா தெரியும், உண்மையில் ஒன்று, உண்மையில் ஒன்று. சொன்னவர் யாரு? சங்கரர். மெய்கண்டார் என்ன சொல்றாரு? ஐயா பொருள் ரெண்டு, பொருள் ரெண்டு ஒன்றா நிற்குது, ரெண்டு கலந்து பிரித்து பார்க்க முடியாது. எப்படி நிற்குது? கலந்து ஒன்றா நிற்குது. ரெண்டு பொருள் கலப்பினால் ஒன்றாயிருக்கிறது என்று சொல்பவர் மெய்கண்டார். ஒரு பொருள் ரெண்டா தெரியுது அப்படின்னு சொன்னால் சங்கரர். ஆனால் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க? ஒன்றாய் தான். ஒன்றாய்ன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறதுக்கு இவர் சொல்கிறதுக்கு வேறுபாடு புரியுதா இல்லையா? ரெண்டு நேர் எதிர் திசையில் இருக்க கருத்து. ஒரு பொருள் ரெண்டா தெரியுதுன்னு சொன்னால் சங்கரர், ரெண்டு பொருள் ஒன்றா தெரியுதுன்னு சொன்னால் மெய்கண்டார். புரியுதா இல்லைங்களா? அப்போ இது எப்படி இருக்குது? கலப்பினால் ஒன்றாய். இந்த ஒன்றாய் என்பதை என்ன செய்யணும்? கலப்பினால்.
கலப்பினால் ஒன்றாய். சரி, உயிரும் உடலும் கலந்து நிற்கிறது, கலந்து நிற்கிறது. எப்படி நிற்கிறது? ஒன்றாய் நிற்கிறது, ஒன்றாய் நிற்கிறது. சரி, அப்புறம் தன்வழி, தன்வழி தன்னிலையில் வேறாய், தன்னிலையில் தன்னிலையில் வேறாய். உயிரும் இறைவனும் கலந்து நின்றாலும், கலந்து நின்றாலும் உயிரினுடைய தன்மை வேறு, இறைவனது தன்மை வேறு. கலப்பு என்னமோ ஒன்றா தான் நிற்குது, புரியுதா இல்லைங்களா? வாத்தியாரும் பையனும் போகிறாங்க. எப்படி போகிறாங்க? தோள் மேலே கைப்பட்டு, தம்பி என்ன படிச்சுட்டு இருக்கிறியா, நல்லா இருக்கிறியா அப்படின்னு வாத்தியார் என்ன செய்கிறாரு? தோள் மேலே கை போட்டு ஜாலியாக பேசிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் ஒன்றா போனால் ஒன்றா, ரெண்டு பேரும் ஒன்றா. ஏன்? ஆசிரியர் ஆசிரியர் தான், மாணவன் மாணவன் தான். அவர் ஏதோ அவன் மேலே இருக்கிற அபிப்பிராயத்தில் என்ன செய்கிறாரு? ஒன்றா அப்படி தோள் மேலே கை போட்டுட்டு ஜாலியாக பேசிட்டு போகிறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிற, படிச்சியா, என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு ஜாலியாக பேசிட்டு போகிறாரு. ஆனால் என்ன ஆனாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான், மாணவன் மாணவன் தான். புரியுதா இல்லைங்களா? அதுபோல் இறைவன் உயிர்களோடு கலந்து நிற்கிறான். கலந்து நின்னாலும் இறைவன் இறைவன் தான், உயிர் உயிர் தான். ரெண்டும் வேற தான். ரெண்டும் தன் இயல்பில் உயிர் வேற, இறைவன் வேற. எது போல? சூரிய ஒளியும் கண் ஒளியும் போல. ரெண்டு ஒளி தான், ரெண்டும் ஒளிதான். ஆனால் கண்ணொளியின் தன்மை வேறு, சூரிய ஒளியின் தன்மை வேறு. என்ன வேறுபாடு? இது காட்டும் ஒளி, இது காணும் ஒளி. இது காட்டும் ஒளி. இந்த ஒளி தான் கண்ணுக்கு காட்டிக்கிட்டு இருக்குது. இது காட்டுறதுனால அது கண்டு கொண்டு இருக்கிறது. வாத்தியாரும் மாணவனும் மாதிரி என்னதான் போனாலும் வாத்தியார் சொல்லிக் கொடுக்குறவர், மாணவன் படிக்கிறவன். புரியுதா இல்லைங்களா? ஏதோ ரெண்டு பேரும் தோள் மேலே கை போட்டு போகலாம். போனாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான். ஏன்? அவர் சொல்லிக் கொடுக்கிறவர், இவன் யார்? கேட்குறவன். அதுபோல் சூரிய ஒளி என்ன செய்கிறதுங்க? காட்டிக்கொண்டு இருப்பது, காட்டிக்கொண்டே இருப்பது. சூரிய ஒளியை துணையாக கொண்டு கண்ணொளி என்ன செய்யுது? பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டு ஒளி தான், ரெண்டும் ஒளி தான். அதுக்கு அழகாக சொல்லுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ணொளி இன்னொரு கண்ணுக்கு காட்ட முடியாது. புரியுதா இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் கண்ணு விளங்கிருச்சு. என்னது? சூரியன் காமிச்சு கண்ணுக்கு இப்போ என்ன தெரியுது? நல்லா தெரியுது. இதான் நான் காட்டுறேன் பாரு அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற கண்ணுக்கு இந்த கண்ணு காட்டுமா? காட்டாது. இது எப்பொழுதும் காணும் ஒளி தான். இது என்ன செய்ய முடியாது? இன்னொரு கண்ணுக்கு இது ஒருபோதும் காட்டவே காட்டாது, காட்டவே காட்டாது. அப்போ அந்த கண்ணுக்கு காட்டணும்னா என்ன வரணும்? திருப்பி அந்த சூரியன் தான் வரணும், சூரியன் தான் வரணும். அதுபோல் ஒரு உயிருக்கு அறிவை விளக்கணும்னா பெருமான் தான் வரணும்.
அறிவு விளக்கம் என்பது யார் செய்வது? பெருமான் செய்கிறது தான். ஒரு உயிரால இன்னொரு உயிரின் அறிவை விளக்க முடியாது. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரணும், என்னது நீங்கள் இப்போ விளக்கிட்டு இருக்கிறீங்களே
பெருமாள் விளக்கு
இல்லையா? இது சந்தேகம் வரணுமா இல்லையா? இப்போ நான் விளக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் விளங்கிட்டு இருக்கிறீங்களேன்னா இப்படி நினச்சிட்டா நம்ம என்ன அர்த்தம்? ஒழுங்காக படிக்கலைன்னு அர்த்தம். ஒழுங்காக படிக்கலைன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நான் விளக்குறேன்னு உண்மையாக இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கி இருக்கணும். நான் விளக்குறது உண்மையாக இருந்தால் உங்களுக்கு என்ன இருக்கணும்? விளங்கி இருக்கணுமா இல்லையா? எல்லாருக்கும் விளங்கிருச்சா? எல்லாம் விளங்கிருச்சா? ஏன் நான் தானே விளக்குறேன்.
அறிவுக்கு தகுந்த மாதிரி விளக்குறோம்.
அப்போ என்னது, உங்களுக்கு எது எது விளங்கணுமோ அங்கே சாமி உள்ளே உட்காந்துருக்கிறாரு. அவர் உட்காந்து அதெல்லாம் உனக்கு வேணுயா, இதெல்லாம் இப்போ உனக்கு இல்லை. அங்கே என்னது ஒரு அறிவு உன்னுடைய நுனியில் நின்றுக்கிட்டு இது உனக்கு, இதை உனக்கு இப்போ இல்லை, இது உனக்குன்னு அவர் எதை எதை அளந்து கொடுக்குறாரோ அதுதான் உங்கள் அறிவில் நிற்கும். ஏன் அறிவில் நின்று எதை சொல்கிறாரோ அதுதான் சொல்ல முடியும். புரியுதா இல்லைங்களா? படித்தது பூரா சொல்ல முடியுமா? இப்போ நான் குறிப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த முடிஞ்ச உடனே மதியானம் இந்த டேப் உங்கள் கையில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறத பூரா சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டேன். இருக்கிறத சொல்லாமல் இருப்பேன். ஏன்னா இது நான் எடுத்து வச்ச குறிப்பு தானே, நான் எடுத்து வச்ச குறிப்பு தானே. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கணும்? எல்லாத்தையும் சொல்லணுமா இல்லையா? சொல்லியிருப்பேனான்னு கேட்டால் இருக்கிறத சொல்லாமல் இருப்பேன், இல்லாத ஒன்றை சொல்லியிருப்பேன்.
இந்த இடத்துக்கு என்ன தேவைப்படுதோ அது.
அது திருவருள் தான். அது யாருக்கு என்னென்ன உண்டோ அதை பெருமான் அளக்கிறாரோ அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் அவ்வளோதான். இது நானல்ல நீங்கள்ல யாராக இருந்தாலும் சரி. இப்போ பெருமான் ஒரு அறிவிலிருந்து காட்டிக்கொண்டு உங்களுடைய அறிவிலிருந்து கண்டு கொண்டு இருக்கிறான். அவன் எதை காட்டி காணுகிறானோ அதுதான் ஆன்மாவுக்கு விடயம். அது ஆன்மாவினுடைய அறிவு விளக்கம். அப்போ அறிவு விளங்கணும்னா யாரால் விளக்க முடியும்? பெருமானால் மட்டும்தான் விளக்க முடியும். அப்போ நம்ம குருநாதரை வணங்குறோமே அப்படின்னா அந்த இடத்துலேருந்து பெருமான் விளங்குறான், அதனால் அதற்கு சிறப்பு. புரியுதா இல்லைங்களா? அந்த இடத்துக்கு சிறப்பு. ஏன்? பெருமான் வெளிப்படுகிற இடம், அதனால தான் சிறப்பு. அதனால் அந்த இடத்துக்கு சிறப்பு. உண்மையில் அங்கே யார்? பெருமான் தான். அந்த சிறப்பு பூரா பெருமானுக்கு தான். யார் தனி மனிதருக்கும் எந்த சிறப்பும் கிடையாது. ஆனால் குருநாதரை நாம் சிறப்பாக சொல்வதற்கு காரணம் திருவருள் வெளிப்படுகிற இடம். எல்லா இடத்துலையும் பெருமான் மறைந்திருக்கிற பெருமான் குருநாதர்கிட்ட எப்படி வர்றாரு? விளங்கி தோன்றுகிறார். அதனால் அந்த இடத்திற்குரிய சிறப்பு என்பதை நாம் இந்த இடத்துல நினச்சிக்கணும். எனவே அவன் எப்படி இருக்கிறான்? தன்னிலையில் வேறாயிருப்பான். எப்படி சூரிய ஒளியும் கண்ணொளியும் போல, சூரிய ஒளியும் கண்ணொளியும் போல இறைவன் வேறு, சூரிய ஒளி வேறு, கண்ணொளி வேறு. இது காட்டு மொழி, அது காணும் மொழி. இறைவன் போகத்தை ஊட்டுபவன், ஆன்மா போகத்தை நுகர்கிற பொருள், போகத்தை நுகர்கிற பொருள். எனவே ஆன்மா வேறு, இறைவன் வேறு, இறைவன் வேறு. அடுத்தது இயக்கும் பொருட்டு.
இயக்கும் பொருட்டு உடனாய் நிற்பான். உடனாய் இருப்பான். ஒரு உயிரை இயக்கணும்னு சொன்னால் அவன் எங்கே நிற்கணும்? கூடவே இருக்கணும், கூடவே இருக்கணும், கூடவே இருக்கணும். அப்போது அந்த கூடவே இருப்பதற்கு என்னதுங்க? உடனாய்னு பேர். எது போல? சூரிய ஒளியும் ஆன்ம அறிவும். சூரிய ஒளியும் ஆன்ம அறிவும். அதான் போட்டிருக்கு கண்ணொளியா?
ஆன்மா.
கண்ணொளி, மன்னிக்கணும், கண்ணொளி. கண்ணொளியும் ஆன்ம அறிவும். கண்ணொளியும் ஆன்ம அறிவும். ஏன்னா இப்போ கண்ணொளி காணுகிறது, கண்ணொளி காணுகிறது. எப்போ காணும்? ஆன்மாவுடைய அறிவு அது கூடவே இருக்கணும். கூடவே இருந்தால் தான் கண்ணு காணும். எப்போ அதை பார்த்துட்டு வா, நான் கொஞ்சம் வேறு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா என்ன செய்யாது? பார்க்காது. நம்ம பாடமெல்லாம் பல நேரத்தில் அப்படி தானே கேட்குறோம். எப்படி கேட்குறோம்? அப்படியே கேட்டுட்டு நான் கொஞ்சம் அப்படியே போயிட்டு வந்துடுறேன், வீட்டு வரைக்கும் போய் அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன்னா ஊட்ட பூட்டிட்டுனா தெரியல அப்படின்னு என்ன செய்கிறோம்? காதை அனுப்பிச்சிட்டு, காதை எங்கே அனுப்பிச்சிடுறது? கேட்குறதுக்கு காதை அனுப்பிச்சிட்டு நாம் என்ன செய்கிறோம்? வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகிறோமா இல்லையா? காதில் உழுவுது ஏதாவது? ஏதோ சத்தம் கேட்குது, ஏதோ சத்தம் கேட்குது, அங்கே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? அப்போ என்னது? எது நிற்கணும்? ஆன்மாவின் அறிவு கண்ணொளியோடு கூடவே இருக்கணும், உடனாய் நிற்கணும், உடனாய் இருக்கணும். அதுபோல் இறைவன் நம்ம போகத்தை நுகர்வதற்கு, ஒரு போகத்தை நுகரணும்னு சொன்னால் யார் நிற்கணும் கூட? அதான் நம்பி ஆரூரர் அழகாக சொல்கிறாரா இல்லையா? ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய். அடுத்த வரி என்னது? ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாய். யான் செய்யும் துரிசுகளுக்கு உடன். துரிசுன்னு என்னதுங்க? சின்ன சின்ன வேலை, செய்யக்கூடியது செய்யக்கூடாதது எல்லாம், எல்லாத்துக்கும் பெருமான் கூட நிற்கிறான். என்ன செய்கிறான்? யாரு நம்ம யாருமே பார்க்கல அப்படின்னு போய் நம்ம ஒன்று செய்கிறோம். அவன் யார் பார்க்காடி என்னையா நான் வரையா கூட அப்படின்னு அவன் நம்ம கூட வந்துட்டு இருக்கிறான். ஏன்னா இல்லைன்னா நம்மளால் செய்ய முடியாது, எதையுமே செய்ய முடியாது. ஒன்றை நாம் செய்கிறோம்னா யார் கூட நிற்கணும்? பெருமான் நிற்கணும். அதனால தான் சொல்கிறாரு என்னது? யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி. அப்போது நாம் மூச்சு விடணும்னா அவன் வரணும், மூச்சை இழுக்கணும்னா அவன் வரணும், படுக்கணும்னா அவன் வரணும், எந்திரிக்கணும்னா அவன் வரணும்.
எந்திரிக்கணும்னா அவரை போற்றிப்பாரோட அழகாக சொல்லுவார். என்னதுங்க? மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உட்கிடப்ப. படுத்து தூங்கியாச்சு, புருடனாகி உயிர் எங்கே போயிடுச்சு? மூலாதாரத்தில் போய் கிடக்குது, மூலாதாரத்தில் கிடக்குது. இப்போ ஆன்மா என்ன ஆயிடுச்சு? கேவலத்துக்கு போயிடுச்சு. ஆன்மா எங்கே போயிடுச்சு? கேவலத்துக்கு. அப்படியே படுத்து என்ன நடக்குதுன்னே தெரியல, யார் வந்தாங்க யார் போனாங்கன்னே தெரியல. அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவன் தூங்காமல் உட்காந்துக்கிட்டே இருக்கிறான். எங்கே? மூலாதாரத்தில் உட்காந்துட்டு என்ன செய்கிறான்? டைம் ஆச்சியா அப்படின்னு அவனை தூக்கி என்ன செய்கிறான்? காலம் நியதி அதுகாட்டி, அதுக்குரிய விழிக்கிற காலம் வந்தால் புருடனை தூக்கி உந்தியில் அப்படி ஒரு தூக்கி தூக்கி வைப்பான். இங்கே வந்தவுடனே அப்படியே கொஞ்சம் அப்படி ஒரு சின்ன இது வரும். இங்கிருந்து இதயத்தை தூக்கி கண்டத்துக்கு தூக்கி, கண்டத்துக்கு வரும்போது அப்படியே அரை மயக்கம், பேசுகிறதெல்லாம் அப்போ தான் கேட்கும். மணி ஆன மாதிரி இருக்குது, 5 மணி ஆன மாதிரி இருக்குது, ஏதோ பால்காரன் மணி அடிக்கிறான் அப்படிங்கிறத எங்கே வரும்? இங்கே கண்டத்துக்கு வர்றதை நாம் தூங்கினோம். ஆனால் பெருமான் என்ன செய்கிறான்? உட்காந்து நமக்கு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம கூடயே உட்காந்து காவல் காத்துக்கணும். மூல அருங்கட்டில் உயிர் மூலமாய் உட்கிடப்ப காலம் நெய்தி அது காட்டி மேல் ஓங்கும் உந்திவையன் கட்டில் கருவிகள் ஈரைந்தொழிய கொண்டு அப்படியே வரிசையாக சொல்கிறார். உந்திக்கு வந்து, இதயத்துக்கு வந்து, கண்டத்துக்கு வந்து, புருடனுக்கு வந்து, இந்த புருவ நடுவுக்கு வந்து. அப்போது இதெல்லாம் யார் செய்கிறா? பெருமான் கூடவே இருந்து நம்மளை கையை பிடிச்சி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான். கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான். அதான் இங்கே சொல்கிறார். எனவே கண்ணொளியும் ஆன்மபோதம் போல இறைவன் எப்படி நிற்கிறானுங்க? உடனாய் நிற்கிறான், உடனாய் நிற்கிறான். அப்போது மெய்கண்டார் சொல்லக்கூடிய அத்துவிதம் என்பது உடல் உயிர் அருக்கன் கண்ணொளி, கண்ணொளியும் ஆன்மபோதமும், கண்ணொளியும் ஆன்மபோதம் போல பிரிவரும் அத்துவிதமாகும் சிறப்பினதாய். பிரிவரும் அத்துவிதமாகும் சிறப்பின. பிரிவரும் என்பது இந்த மூன்றும் கூடிய அத்துவிதம். இப்போ அத்துவிதம்னு சொன்னாவே சைவ சித்தாந்தம் சொல்கிற அத்துவிதம் தான். சங்கரர் சொன்ன அத்துவிதம் சொன்னால் அதுக்கு என்ன சொல்லணும்? கேவலாத்வைதம் சொன்னாதான் அத்துவிதம். கேவலாத்வைதம் சொன்னாதான் யாருடையது? சங்கரர். புரியுதா இல்லைங்களா? அடுத்தது துவிதம்னு சொன்னா மாத்துவர். விசிஷ்டாத்வைதம் ராமானுஜர். சுத்த அத்துவிதம் மெய்கண்டார். சுத்த அத்துவிதம் என்பதை நீங்கள் அத்துவிதம்னு சொன்னாவே மெய்கண்டார் தான். வேற யாருக்கும் இது உரிமை கிடையாது. அவங்கெல்லாம் அடையோட சொல்லணும். கேவலாத்வைதம், துவிதம், விசிஷ்டாத்வைதம்னு அந்த அடையோட சொல்லணும். வெறும் அத்துவிதம்னு சொன்ன என்னது? மெய்கண்டார் தான். அதுக்கு சுத்த அத்துவிதம்னு பேர். நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தாத்துவித முத்தி அடைந்தார்.
பெரியவங்க திருவடி அடைஞ்சால் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சன்னிதானங்கள்லாம் திருவடி அடைகிற போது அந்த செய்தியில் போடுவாங்க, சுத்தாத்துவித முத்தி அடைந்தார் அப்படின்னு போடுவாங்க. அது என்னது? சைவ சித்தாந்தம் சொல்லுகிற முத்தி. சைவ சித்தாந்த முத்தி அடைந்தார் என்பதற்கு என்ன போடுவாங்க? சுத்தாத்துவித முத்தி அடைந்தார். சுத்த அத்துவிதம். சுத்தம் என்பதற்கு என்னதுங்க? வேறு அது அடையில்லாமல் சொல்லலாம், அடையில்லாமல் சொல்லலாம். சுத்தாத்துவித முத்தி. எனவே மெய்கண்டார் என்ன செய்கிறாருங்க? இதை காட்டுகிறார். எனவே அருக்கன் கண்ணொளி போல
பிரிவரும் அத்துவித சிறப்பினதாய். இந்த சிறப்பு வேற தத்துவத்துக்கு கிடையாது. அதனால என்ன செய்யறாரு? சிறப்பினதாய், சிறப்பினதாய் வேதாந்த தெளிவான். வேதத்தினுடைய முடிந்த முடிவு, அந்தம்னா முடிவு, வேதத்தினுடைய முடிந்த முடிவு. வேதாந்தம்னா சங்கர சொல்ற வேதாந்தம் கிடையாது. இங்க வேதாந்தம் என்பது என்னதுங்க? வேதத்தினுடைய முடிவு, வேதத்தினுடைய முடிவு, வேதத்தின் முடிவாகிய தெளிந்த சைவ சித்தாந்த நிலை, தெளிந்த சைவ சித்தாந்த நிலை. அதாங்க சொல்ற வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம். வேதத்தினுடைய முடிந்த முடிவை தெளிஞ்சா எங்க வந்து நிற்கும்? அது சித்தாந்தத்தில் தான் வந்து நிற்கும். தெளியலைன்னா இங்கெல்லாம் போயிடும். வேதத்தில் தெளிவு பிறக்கலைன்னா எங்கே போயிடுவாங்க? இங்கெல்லாம் போயிடுவாங்க. வேதத்தை தெளிஞ்சிட்டா எங்கே வந்து நிற்பாங்க? சித்தாந்தத்தில் வந்து நிற்பாங்க. சித்தாந்தத்தில் வந்து நிற்பாங்க. அதான் என்னது? பிரிவரும் அத்துவித சிறப்பினதாய் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கலுற்றான். இந்த நூலை என்னையா சொல்கிறேன் அப்படின்னா, சைவ சித்தாந்தத்தின் சிறப்புகளை இனி வரக்கூடிய எத்தனை பாட்டில்? 97, 93 பாட்டு, 93 பாட்டில் சைவ சித்தாந்தத்தின் சிறப்புகளை நான் சொல்லுகிறேன். இது சங்கரர் சொன்ன கொள்கை அல்ல, மாத்துவர் சொன்ன கொள்கை அல்ல, ராமானுஜர் சொன்ன கொள்கை அல்ல, மெய்கண்டார் சொன்ன சுத்தாத்துவித சைவத்தின் சிறப்பை, அந்த தத்துவ ஞானத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நுதலிய பொருள். இதுதான் இந்த நூல் கருத்து, நூலினுடைய கருத்து. பாட்டை இன்னொரு தடவை பார்த்துக்குங்க. புறச்சமயத்தவர்க்கு இருளாய், அகச்சமயத்து ஒளியாய், புகழ் அளவைக்கு அளவாகி, பொற்பணி போல் அபேத பிறப்பிடதாய். அபேதம், அபேதம் என்பதற்கு என்னதுங்க? அபேதம் நான் அதை உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அபேதம்னா என்னது? பேதம்னா மாறுபாடு, அபேதம்னா மாறுபாடு இல்லாதது. மாறுபாடு இல்லாதது என்பது ஒன்றாய்.
மாறுபாடு இல்லாதது என்பதனால அது ஒன்றாய், வேறுபாடு இல்லை, வேறுபாடு இல்லை. அதாங்க சொல்கிறார். எனவே அந்த பொற்பணி போல் அபேத பிறப்பிளதாய் இருள்வெளி போல் பேதமும். பேதம்னா என்னது? வேறுபாடு. இருளும் ஒளியும் போல வேறுபாடு உடையது. வேறுபாடு இல்லாததுன்னு சொன்னவர் சங்கரர். வேறுபாடு ரெண்டும் வேறன்னு சொன்னவர் யாரு? மாத்துவர். சரிங்களா? பேதமாய் சொற்பொருள் போல் பேதா பேதமாய். ஒரு வகையில் பேதம், ஒரு வகையில் அபேதம். ஒரு வகையில் பேதம், ஒரு வகையில் அபேதம். அது யாரு? உடனாய் என்பதை அப்படி சொல்கிறார். உடனாய் என்பதை ஒரு வகையில் பேதம், ஒரு வகையில் அபேதம் சொன்னவர் யாரு? ராமானுஜர். எனவே பேதா பேதமும் இன்றி, இந்த மூணு இல்லை. என்ன இல்லை? அபேதமும் இல்லை, பேதமும் இல்லை, பேதா பேதமும் இல்லை. இந்த மூணையும் மறுத்து, மூணையும் மறுத்து இன்றி பெருநூல் சொன்ன அறத்தினால் விளைவதாய். பெருநூல் சொன்ன அறத்தினால் விளைவதாய். பெருநூல் என்பது என்னதுங்க? சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆகமங்கள். சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆகமத்தின் வழி நின்றாலன்றி இந்த சைவ சித்தாந்த அறிவு விளையாது. அப்போது நம்ம எதன் வழி நிற்கணும்? ஆகம வழி நிற்கணும். நின்னாதான் இந்த அறிவே வரும். ஆகம வழி நிற்கலைன்னா எந்த அறிவு வராது? சித்தாந்த ஞானம் வராது. சித்தாந்த ஞானம் வராது. இப்போ நமக்கெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ புன்னை பிறப்புகளை செஞ்ச புண்ணியத்தினால இங்கே வந்து உக்காந்துட்டோம். புரியுதா இல்லைங்களா? நாமெல்லாம் சங்கரரை படிச்சுட்டு வந்தோமா தெரியல, ஆனால் படிச்சிருப்போம். புரியுதா இல்லைங்களா? இன்னும் இந்த பிறவியில் படிக்காமல் இருக்கலாம். முன்னை பிறப்புகளில் அதை படித்து கரை கண்டு இல்லாமல் இங்கே வர முடியாது, இங்கே வர முடியாது. அப்போ முன்னை பிறப்புகளில் இவற்றை கடந்ததால் தான் இங்கே வந்து உட்கார முடியுது. இல்லைன்னா இந்த இடம் நமக்கு இல்லை. நமக்கு இப்போ தெரியாது, இப்போ நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அதெல்லாம் கடந்து வந்திருக்கிற அறிவு, அந்த அனுபவம் நமக்கு விளையாமல் இங்கே வர முடியாது. எனவே பெருநூல் சொன்ன அறத்தினால் விளைவதாய் உடல் உயிர் கண்ணருக்கன் அறிவழி போல் பிரிவரும் அத்துவிதமாகும் சிறப்பினதாய் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கல் உற்றாம், தெரிக்கல் உற்றாம் என்று இந்த பாடலை சொல்கிறார். இன்னும் நிறைய செய்திகள் அதில் இருக்கிறது, இதில் இருக்கிறது. காலங்கருதி இதை இதோட நிறைவு செய்துவிட்டு அடுத்த பாட்டுக்கு போகலாம். எட்டாவது பாட்டு, ஒன்பதாவது பாட்டு, இந்த ரெண்டும் தீக்கை. இப்போ சைவ சித்தாந்தத்தை விளக்கணும்னா யார் வரணும்? முதல்ல குருநாதர் வரணும். அதனால் தீக்கை சொல்லிட்டார்.
குருநாதர் வராமல், பூசை பண்ணாமல், சிவபுண்ணியம் வாய்க்காமல் சைவ சித்தாந்தம் விளங்காது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? வேறு வழியில் உண்மையை கொஞ்சம் அடித்து சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது.